Welcome to the Human Expert Tamil. This is what is our schedule. I am your Rajkumar psychologist. Yes, இன்றைக்கு என்ன தெரியுமா விஷயம் பார்க்க போகிறோம் ஆக்சுவலாக? எஸ், இந்த ஷெடியூல் படி இன்றைக்கு நம்ம சைல்டு psychology பற்றி பார்க்க போகிறோம். ரொம்ப ட்ரெண்டிங்காக இன்றைக்கி போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன தெரியுமா? ரொம்ப ரொம்ப காம்ப்ளெக்ஸாக அதை வந்து ஒரு வித்தியாசமான ஒரு விஷயம், அதை எப்படி புரிஞ்சுக்கிறதுனே தெரில. அந்த மாதிரியான ஒரு டாபிக் அப்படிங்கிறது சைல்டு ஓரியன்டாக போயிட்டுருக்கு. அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். That is what about you know porn education to the child. ஒரு குழந்தைக்கு வந்து பாலின சம்மந்தப்பட்ட கல்வியை வந்து எந்தெந்த ஏஜில் புகுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. பட் இன்றைக்கி ரீசெண்ட் டைமில் நிறைய பேர் வந்து ஈவன் இப்போ ஒரு ஒரு லேடி வந்து வீடியோ போட்டுட்டு இருக்காங்க. அவங்களாம் என்ன சொல்கிறாங்கன்னா, ரெண்டு மூணு வயசுலேருந்தே நான் வந்து இந்த porn education எல்லா விதமான விஷயத்தை பற்றியும், இந்த porn education ஒட்டுமொத்தமான விஷயத்தை பற்றியுமே வந்து ஈவன் இந்த ரீப்ரொடக்ஷன் ஓரியன்டான விஷயங்கள்லேருந்து ஒரு குழந்தை எப்படி பிறக்குது அப்படிங்கிறதுலேருந்து எல்லாத்தையும் வந்து என்னோடய சைல்டுக்கு சொல்லித் தருவேன் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இன்றைக்கு அது வந்து ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. ஸோ உண்மையிலேயே வந்து பேசிக்காக psychology என்பது சொல்வது என்ன, சயின்ஸ் என்பது சொல்வது என்ன, உண்மையிலேயே ஒரு குழந்தைக்கு அது அதனுடைய மனதுக்கு ஏற்றுக்கொள்கின்ற அளவிற்கு எந்தெந்த வயசில் இந்த porn எஜுகேஷனை எந்தெந்த மாதிரியான விஷயங்களை சொல்லித்தரணும் அப்படிங்கிற விஷயத்தை தான் இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறோம். பார்த்துடலாமா? Yep. The first thing early சைல்டுஹுட்னு சொல்லக்கூடியது இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. த்ரீ டு செவன் இயர்ஸ் இப்போ தான் குழந்தை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பேச ஆரம்பிச்சிருக்கும். உங்கள்கிட்ட வந்து இன்டலெக்சுவலாக கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருக்கும். இது என்ன அது என்ன அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மூன்றிலிருந்து ஏழு வயதிற்கு விட்ட முக்கியமாக வந்து இந்த மூன்று வயசுக்கு மேலே கிட்டத்தட்ட நாலு ஐந்து வயதுகளுக்கு வயது அடிப்படையில் வந்து எந்த விஷயங்களை பான் ஓரியன்டாக சொல்லித்தரணும்னு சொன்னால், செக்ஷுவல் ஓரியன்டாக we need to give the introduction about the body parts. கேர்ள்ஸுங்கிறவங்க எப்படிப்பட்டவங்க, பாய்ஸுங்கிறவங்க எப்படிப்பட்டவங்க, இந்த மாதிரியான விஷயங்களை சும்மா ஒரு பேசிக் இன்ட்ரடக்ஷனை வந்து பாடி பார்ட்ஸ் பற்றியான விஷயங்களை சொல்லித்தரணும். And the basic boundaries, yes, what is a good touch and the bad touch அப்படிங்கிறத சொல்லித்தரணும். இன்றைக்கு வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து பெரிய அளவில் இனிஷியேட்டிவ் எடுத்து அந்த விஷயங்கள்லாம் இன்றைக்கு இந்த சைல்டு அப்யூஸுங்கிற விஷயத்தை தடுக்கணுங்கிறதுக்காக நேரடியாக அந்த குழந்தைகளுக்கே குட் டச் பேட் டச்சுங்கிற விஷயத்தை அவர்களுக்கு சொல்லித்தரணும்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய அளவில் வந்து இன்றைக்கு எல்லா விதமான ஸ்கூல் அண்ட் எல்லா விதமான இன்ஸ்டியூட்லுமே இது ரொம்ப பரவலாக வந்து இருக்குது. ஸோ இந்த பேசிக் பவுண்ட்ரிஸை நம்மளுடைய வீட்டில் இருந்தும் சொல்லித்தரலாம். இதை தவிர தயவு செய்து இந்த ரீப்ரொடக்ஷனை பற்றியோ, இந்த பியூபர்ட்டி பற்றியோ, ஒரு ஒரு பொண்ணு வந்து வயசுக்கு வர விஷயங்களை பற்றியோ, இந்த மாதிரியான விஷயங்களை பற்றியோ, ஒரு பொண்ணு வந்து கற்பை இழக்கிறத பற்றியோ, அந்த மாதிரி தேவையில்லாத விஷயங்களை பற்றி தயவு செய்து உங்களுடைய குழந்தைக்கு மூன்றிலிருந்து ஏழு வயதிற்குள்ளே உங்களுடைய குழந்தை இருந்தால் தயவு செய்து சொல்லிக் கொடுக்க வேணாம். ஏன்னு சொன்னால் அந்த விஷயங்களை அந்த குழந்தை என்பது ஒரு மாதிரி வந்து ரொம்ப வியர்டாக புரிந்து கொள்வதற்கு வாய்ப்பு இருக்குது. அந்த குழந்தையால் ஏற்றுக்கொள்ள முடியாத அளவிற்கான விஷயங்களை நாம் போய் ஒட்டு மொத்தமாக தம்ப் பண்ணும்போது என்ன ஆகும்னு சொன்னால் அந்த விஷயங்களை வந்து பலவிதமான விஷயங்களை போட்டு அது கன்ஃபியூஸ் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஓகே, ஏன்னா அதற்கான ஒரு மெச்சூரிட்டி அப்படிங்கிறது இல்லாத போது பயங்கரமாக வந்து இது இப்படி இருக்குமோ அது அப்படி இருக்குமோன்னு சொல்லிட்டு ஒட்டு மொத்தமாக இந்த மிரட்சி அப்படிங்கிறது அந்த குழந்தைக்கு ஆன்சைட்டி வருவதற்கான வாய்ப்புகள் முத கொண்டு இருக்குது.
ஆன்சைட்டினா என்ன? ஒரு அதீதமான ஒரு இனம் புரியாத ஒரு பயத்தில் அந்த குழந்தை தள்ளப்படுவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இந்த த்ரீ டு செவன் இயர்ஸ் ஓல்டில் நீங்கள் அந்த மாதிரியான தேவையில்லாத விஷயங்களை சொல்லிக் கொடுக்கும் பொழுது இந்த பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. Okay, then let us go for the mid child mid சைல்டுஹுட்னு சொல்லக்கூடியது, the middle year அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த சைல்டுஹுட்டில் ரொம்ப முக்கியமான ஒரு காலகட்டம் கூட சொல்லலாம். Eight to twelve years old, yes, எட்டு வயதிலிருந்து பன்னிரெண்டு வயதிற்குள்ளே இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு the first thing the puberty and reproduction. இது எட்டு வயசுலேருந்தே ஆரம்பிக்கணுங்கிற அவசியம் இல்லை. பட் இது ஒரு மிட் சைல்டுஹுட்டில் வந்து நம்ம சொல்கிறதுனால அப்படி சொல்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினோரு வயதில் நீங்கள் என்ன செய்யலாம்னு சொன்னால், ஒருவேளை எட்டு வயதுலேயே அந்த பியூபர்ட்டி இந்த மாதிரி அட்டன் பண்ணுறதுக்கு கேர்ள் சைல்டு அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக வந்து உடல் அளவில் ப்ரிப்பேர் ஆகிட்டாங்க. அது ஆட்டோமேட்டிக்காக அஸ் அ உமனாக அஸ் அ மதராக அவங்களுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்படி வந்து ஒரு ஃபிசிக்கலி அவங்க தயாராகிறது போல் இருந்தது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக பியூபர்ட்டியை பற்றி தாராளமாக நீங்கள் உங்களுடைய குழந்தைக்கு சொல்லிக் கொடுக்கலாம். அந்த ரீப்ரொடக்ஷன் சிஸ்டத்தை பற்றியும் சொல்லிக் கொடுக்கலாம். இந்த பியூபர்ட்டி அப்படிங்கிறது வந்து ஏதோ வந்து ரொம்ப பயப்படக்கூடிய அளவில் ஏதோ ஒரு சபிக்கப்பட்ட ஒரு சாபம் அப்படிங்கிறது நமக்கு வந்துடுச்சு, ஏதோ வந்து மறைக்க வேண்டிய ரொம்ப சீக்ரெட்டாக மெயின்டைன் பண்ண வேண்டிய ஒரு ஒரு சின், ஒரு பாவச் செயல் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை தயவு செய்து வந்து என்ன பண்ண தேவையில்லை. அந்த அந்த மாதிரியான ஒரு ஐயத்தெல்லாம் வந்து உடைக்கிற மாதிரி, அந்த மாதிரியான ஃபியர்லாம் உடைக்கிற அளவிற்கு நாம் வந்து ரொம்ப கான்ஃபிடென்ஸாக இது வந்து it's just nothing but it's for the reproduction. ஒரு அம்மா வந்து நான் வந்து எப்படி என்னுடைய அம்மா வயிற்றுலேருந்து நான் வந்தனோ அதே மாதிரி வந்து நீ ஃப்யூச்சரில் அந்த மாதிரி ஆகிறதுக்கான ஒரு முன்னேற்பாடு தான் இந்த மாதிரி உங்களுடைய உடம்புல இந்த மாதிரியான சேஞ்சஸ்ங்கிறது ஏற்படுது. நத்திங் டு ஒரி அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட்டாக நாம் வந்து கொடுக்குற அளவிற்கு நம்முடைய ஸ்பீச் அப்படிங்கிறது இருக்கலாம். And safety and hygienic, hygienic ஓரியன்டாக என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிறது, ஒரு கேர்ள்ஸ்க்கு என்னென்ன ஹைஜீனிக் பண்ணணும் அப்படிங்கிறது ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும். அண்ட் பாய்ஸுக்கு என்ன ஹை ஹைஜீனிக் ஓரியன்டான விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த விஷயங்களை இந்த நேரங்களில் நீங்கள் சொல்லிக் கொடுக்க பழகலாம். இந்த விஷயத்தெல்லாம் முதலே வந்து நீங்கள் சொல்லிக் கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. கரெக்டாக அந்த எயிட் டு டுவெல் இயர்ஸ் ஓல்டில் இருக்கும் பொழுது அந்த நேரங்களில் சரியாக இதை பற்றி சொல்லிக் கொடுக்கலாம். That's a matter. ரொம்ப ரொம்ப முக்கியமாக எந்த இடத்துல நீங்கள் கவனமாக இருக்கணும்னா, ஆப்போசிட் செக்ஸ் ஓரியன்டாக விஷயங்களை சொல்லும் பொழுது, ஆப்போசிட் ஜெண்டரை பற்றி சொல்லும் பொழுது, ஒரு பாய் கிட்ட கேர்ளை பற்றி சொல்லும் பொழுது அந்த கேர்ளை அவன் தவறாக நினைக்காத அளவிற்கு அந்த பையனுக்கு வந்து ரொம்ப வந்து பேசிக்கான விஷயங்களை சொல்லித்தரணும். ரொம்ப போட்டு அதை வந்து ரொம்ப மிரட்சி ஏற்படுத்துகிற அளவிற்கு, அது ஒரு மாதிரி பாலின ஈர்ப்பை தூண்டுற அளவிற்கான விஷயங்களை நாம் வந்து சொல்லிக் கொடுத்துடக்கூடாது. ரொம்ப கவனமாக கையாள வேண்டியது இருக்குது. ஒருவேளை உங்களால் கையாள முடியல அப்படின்னு சொன்னால் அதுக்கான ப்ரொஃபஷன்ஸ் இருக்காங்க. அது அந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் சொல்லிக் கொடுப்பதற்கு even we we have a lot of the girls psychologist also we have that. So அந்த மாதிரியான விஷயங்களை சொல்லிக் கொடுப்பதற்கு எங்கள் இதில் இருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரியான விஷயங்களை பொறுத்த வரைக்கும் தாராளமாக த்ரூ the councillor மூலமாகவும் நீங்கள் தாராளமாக சொல்லிக் கொடுக்கலாம். That's a matter. So we need to be very careful about that matter. Yep, awareness on the seductive. Yes, இந்த பாலின ஈர்ப்பு ஓரியன்டான விஷயங்களை ரொம்ப ரொம்ப முக்கியமாக அந்த பாலின உணர்ச்சியை தூண்டுவதற்கான வார்த்தைகள்லாம் என்ன, இந்த மாதிரியான வார்த்தைகள்லாம் சொல்லி உன்னை தூண்டுவதற்கு, அந்த பாலின உணர்ச்சிகளை தூண்டுவதற்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம ரொம்ப அவேர்னஸாக இருக்கணும், ரொம்ப அவேராக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு விஷயங்களை பொறுத்து மத்தி மற்றவங்கள்லாம் அந்த என்னென்ன விஷயங்களை வந்து ஒரு வேளை அந்த செடக்ஷனை ஏற்படுத்துறதுக்காக, ஒரு பாலின ஈர்ப்பை ஏற்படுத்துவதற்காக மற்றவர்கள் எப்படி பேசுவாங்கிற விஷயத்தை முதற்கொண்டு அவரிடம் சொல்லிக் கொடுப்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதில் அவர்களை அலர்ட் பண்ணி வைக்கிறதுங்கிறது very very important thing.
Yep, this is what the adolescent age. Yes, thirteen ப்ளஸ்ன்னு சொல்லக்கூடியது இல்லையா? பதிமூன்று வயதிற்கு பதின்ம வயதுன்னு சொல்கிறாங்க இல்லையா, தேர்ட்டீன், இந்த டீனேஜ் ஃபெலோஸ், அவர்களுக்கு நாம் சொல்லிக் கொடுப்பது என்ன அப்படின்னு சொன்னால் the relationship and the emotions. இப்பொழுது தான் முக்கியமாக ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஏற்படக்கூடிய ஒரு பாலின ஈர்ப்பை பற்றியும், அது ஓரியன்டான ரிலேஷன்ஷிப் பற்றியும், அது நம்மளுக்குள்ளே ஏற்படுத்தக்கூடிய ஒரு மாதிரி பய உணர்வாக இருந்தாலும் சரி, அது நமக்குள்ளே ஏற்படுத்தக்கூடிய ஒரு விதமான மிக்ஸ்டு எமோஷன்ஸாக இருந்தாலும் சரி, காதல் முதற்கொண்டு இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் கண்டிப்பாக பதிமூன்று வயதிற்கு மேலே இருக்கக்கூடிய உங்களுடைய குழந்தைகளுக்கு கண்டிப்பாக சொல்லித்தரணும். Very very important thing. Sexual ஓரியன்டான பிஹேவியருக்கும் லவ் ஓரியன்டான பிஹேவியருக்கும் இருக்கக்கூடிய வேறுபாடுகள் என்ன, நம்மளுடைய மனசு எந்த ஸ்டாண்டில் வந்து இருக்குது, அந்த ஸ்டாண்டில் இருக்கிறது சரியாக தவறா, இந்த மாதிரி பலவிதமான விஷயங்களை சொல்லித்தரது ரொம்ப முக்கியமானது. ஒருவேளை அந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய குழந்தை ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறாங்கன்னா no worry, we have a psychologist. So நீங்கள் தாராளமாக எங்களை வந்து ஆன்லைன் கவுன்சிலிங்காக நீங்கள் கால் பண்ணலாம். That's a matter. Okay, அதை பற்றி நம்ம நிறைய பேசலாம். அந்த செக்ஸ் ப்ராக்டிசஸ் அந்த கான்சிக்வன்சஸ். ஒரு வேளை ஏர்லியாகவே வந்து ஒரு வேளை வந்து இந்த ஒரு செக்ஷுவல் ப்ராக்டிசஸ் அப்படிங்கிறத ஏர்லியாக செய்கிறதுனால அதன் மூலமாக வரக்கூடிய விளைவுகள் என்ன, இந்த சமுதாயங்கிறத நம்மளை எப்படி பார்க்கும், அந்த மாதிரி ஒரு வேளை தவறான ஒரு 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 கட்டத்துக்கு போகிறோம்னு சொன்னால் அதன் மூலமாக வரக்கூடிய விளைவுகள்லாம் என்ன அப்படிங்கிற விஷயங்களை பதிமூன்று வயதிற்கு மேலே கூடிய ஆட்களுக்கு சொல்லித்தரணும். பதினெட்டு வயசு வரைக்கும் நாம் அந்த செக்ஷுவல் ப்ராக்டிசஸ்லாம் செய்யாமல் இருப்பதுங்கிறது எந்த அளவிற்கு முக்கியமான சொசைட்டி ஓரியன்டாகவும் சரி, அவர்களுடைய உணர்வு ரீதியான ஒரு உணர்வு ரீதியாக அவங்க கான்ஃபிடண்ட்டாக ஃபீல் பண்ணணும்னா இந்த செக்ஷுவல் ப்ராக்டிசஸ்லாம், இந்த ஏர்லியான செக்ஷுவல் ப்ராக்டிசஸ்லாம் செய்யாமல் இருப்பதுங்கிறது எந்த அளவிற்கு முக்கியம் அப்படிங்கிறதையும் நீங்கள் சொல்லிக் கொடுக்கணும். Which is very important thing. And abuse and recovering. Abuse அப்படிங்கிறது என்ன, செக்ஷுவல் அப்யூஸ்னால் என்ன, ஒரு எமோஷ்னல் அப்யூஸ்னால் என்ன, சாதாரணமாக சைல்டு அப்யூஸ்னு சொல்கிறாங்களே அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் என்ன, சாதாரணமாக எமோஷ்னல் அப்யூஸ்னு சொல்கிறாங்க, பட் சைல்டு அப்யூஸுங்கிறது எந்த அளவுக்கு சிவியராக இருக்குது, செக்ஷுவல் அப்யூஸுங்கிறது எவ்வளோ சிவியராக இருக்குது, இந்த மாதிரி அப்யூஸ் ஓரியன்டான விஷயங்களை பற்றி தெளிவாக நாம் சொல்லித்தரணும். ஒருவேளை அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் நடந்திருந்ததுன்னு சொன்னால் தயவுசெய்து ப்ரொஃபஷன்கிட்ட போய், முக்கியமாக எங்களை மாதிரியான சைக்காலஜிஸ்ட்டை போய் அந்த அப்யூஸ்லேருந்து அவர்களை வெளியே கொண்டு வருவது, ப்ரொஃபஷனலாக அவர்களை வெளியே கொண்டு வருவது எப்படி அப்படிங்கிற விஷயத்தை அந்த ரெக்கவரி ஓரியன்டான ப்ராசஸ்லாம் நாங்கள் சொல்லித் தருவோம். தாராளமாக அந்த விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். That's not a big deal at all. அது எல்லாமே கடந்து வரக்கூடிய ஒரு விஷயங்கள் தான் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியிருக்கு. That's a matter. Okay, and counselling would be the best way. இந்த மாதிரி நிறைய விதமான விஷயங்களை ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக உங்களுடைய குழந்தைகளுக்கு என்ன சொல்லித்தரணும், அந்த ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக அந்த குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்ன, டெவலப்மெண்டல் ஓரியன்டாக அந்த குழந்தைகளுக்கு இருக்கக்கூடிய எமோஷனலான ப்ராப்ளங்கள் என்ன, இந்த மாதிரி பலவிதமான விஷயங்களை த்ரூ the online counselling மூலமாக அந்த அது மூலமாக நீங்கள் டவுட்ஸ்லாம் கேட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அந்த டெவலப்மெண்ட் ஓரியன்டாக ஏ அதை அதை வந்து அதை அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி அந்த குழந்தைகளை வந்து படிப்புகளுக்கு அதை வந்து என்கரேஜ் பண்ணுறது எப்படி, அந்த குழந்தைங்க ஸ்போர்ட்ஸில் இருந்து அதை என்கரேஜ் பண்ணுறது எப்படி, இந்த மாதிரி ஒரு மோட்டிவான விஷயங்கள் எல்லாம் செய்து கொடுப்பது எப்படி அப்படிங்கிற விஷயத்தை எல்லாத்தையும் அஸ் அ பேரண்ட்ஸாக நீங்கள் கற்றுக்கணும்னு விரும்புனீங்கன்னா இதான் எங்களுடைய நம்பர். தாராளமாக நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம் through the online counselling section மூலமாக. அதை ரொம்ப ஒரு சூப்பர்வான ஒரு ஒரு பர்டிகுலர் டைமிங்கில் நம்ம வந்து ரொம்ப சூப்பராக சொல்லிக் கொடுப்பதற்கு தயாராக இருக்கும். That's a matter. So Thank you so much Rajkumar Pandian from the Human Expert Tamil. என்னோட ரிலேஷன்ஷிப் ஓரியன்டான psychology ஷோ அடுத்து வருது. இண்டிவிஜுவல் ஓரியன்ட் நம்மளுடைய பிஹேவியர் எப்படி மாற்றிக்கலாம் அப்படிங்கிற விஷயங்களும் அடுத்தடுத்த நாட்களில் போட போகிறோம். கண்டு கழியுங்கள். That's a matter, that is what.